ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. கார்த்தியை வாயா கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஜீப்பில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம மாயா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. கதிர் இப்போ எங்கே இருக்க? நான் வந்து இப்போ நீதிபதி ஐயா வீட்டுக்கு வந்து போக போகிறேன். ஏன்னா கார்த்தியை கூட்டிகிட்டு போக போகிறாங்க. சரி நான் சொன்னதெல்லாம் வரிசையாக சொல்லுன்னு சொல்லி ஒரு ஆறு ஏழு பாயிண்ட் வந்து சொல்கிறாங்க. சரி மாயா, இந்த பாயிண்ட் வந்து சொன்னால் நிச்சயம் அவன் எக்காலத்துலேயும் வெளியிலேயே வர முடியாது. ஆமாம், அவங்க சைடு இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து சாதகமாக பேசுகிற மாதிரி ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. நான் சொன்னதெல்லாம் வந்து சொன்னேன்னு வச்சுக்கேன், நிச்சயம் நம்ம வந்து ஜெயிச்சிடலாம். சரி அதெல்லாம் இருக்கட்டும், அங்கே எப்படி போகுது? இங்கே மணி மாமா வந்து பிச்சு உதறாரு, ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடலாம், எந்த கவலையும் இல்லை. சரி நீ முதல்ல ரெண்டு பக்கமும் நம்ம ஜெயிச்சாகணும் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த இடத்துல கார்த்தியை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரிலேருந்து எல்லாரும் அங்கே தான் நிற்கிறாங்க. வழக்கறிஞர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம புவனேஸ்வரி எப்படி இருந்தாலும் வாங்கி கொடுத்துருவீங்களா? அது ரொம்ப கஷ்டங்க. கதிர் சைட்லேருந்து யாருமே எதுவும் பேசாமல் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபேவராகவே வந்து செஞ்சு கொடுத்துருவேன். அவங்க சைடில் ஏதாவது ரெண்டு மூணு பாயிண்ட் வச்சா கூட அதை நான் உடச்சிருவேன். அதுக்கு மேலே வந்து அடுக்குனாங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு அவர் தான் வந்து முடிவெடுக்கணும். நம்ம பசுபதி வந்து புவனேஸ்வரி கிட்டே பேசுகிறாங்க. மாயா வந்தால் நம்ம கொஞ்சம் அச்சப்படணும். ஆனால் இங்கே கதிர் தானே வந்திருக்கான். அப்படி இருக்கும்போது மாயா ஃபங்க்ஷனை விட்டுட்டு இங்கே வரமாட்டான். ஏன்னா தனா வந்து வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பத்மாவும் பார்வதியும் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி சரி அப்போனா நம்ம கொஞ்சம் ஜெயிச்சிடலாம், கதிருக்கு என்ன தெரியும், சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இருந்தாலும் நம்பக்கூடாது. கதிருக்கு ஏதாவது வந்து ஒன்று ஒன்றா வந்து பாயிண்ட் மேலே பாயிண்ட் வந்து கொடுத்துருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நீங்கள் ஜெயிச்சே ஆகணும், சின்ன பையன் ஒரு ஆள் தான் வந்திருக்கான், பார்த்துப்பீங்களான்னொன்னே சரி நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் அவர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணோன்னே அப்படியே வராங்க. கூப்பிட்டோன்னே ரூம்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க கதிரை. அதே மாதிரி கார்த்தியும் உள்ளே வந்துடுறாங்க. சொல்லுங்கள் இப்போ என்ன விஷயம், முதல்ல இந்த விஷயத்தை வந்து படிங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் வந்து படித்து தெரிஞ்சுக்கிறாங்க. இதோட தனாவோட ஹஸ்பண்ட் யார்? சார் நான் தான் சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கதிர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல நாங்கள் சொல்லிடுறோன்னு சொல்லிட்டு கார்த்தி தரப்பில் தப்பே இல்லை, அவன் ஒரு அப்பாவி அப்படின்னு சொல்லும்போது நீதிபதி ஐயா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னது இவன் அப்பாவியா அப்படின்னு சொல்லி ஃபுல்லாத்தையும் வந்து படித்து பார்க்குறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கான் கதிர், உன்னோட மனைவியை தானே இவன் கூட்டிகிட்டு போனான். ஆமாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கான். உடனே இதை கே பார்த்த உடனே வந்து பசுபதி சந்தோஷப்படுறாங்க. அவன் தான் அமைதியாக இருக்கான்ல, நீங்கள் பேச்ச ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு அவர் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாரு, இந்த ஒரு தடவை மட்டும் அவர் மேலே எந்த தப்பு இல்லை, எங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் மட்டும் சந்தர்ப்பம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், எங்கள் தரப்பு நியாயத்தை வந்து நாங்கள் பேசுகிறதுக்கு சௌரியமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பசுபதியோட வழக்கறிஞர் வந்து அவங்களுக்கு சாதகமாக வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்து வைக்கிறாங்க. இனிமேட்டு எந்த விதத்துலையும் தப்பு நடக்காதுங்கிற மாதிரி எழுதி தரோங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராமோட ஊர் மக்கள் வந்து பேசுகிறாங்க. ஆல்ரெடி இவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா, ரகுராம் வீட்டை வந்து எழுதி வாங்கணும்னு நினச்சாங்க, அது ஏன் இங்கே சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயத்துக்கு இந்த விஷயத்துக்கு என்ன சம்மந்தம், அதாவது இவங்களோட அப்பா தான் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ரகுராமோட பொண்ணு தான் தனா. அந்த பொண்ணு கூட தான் இவன் தாலி கட்டணும்னு எதிர்பார்த்தான் அப்படின்னு சொன்னோன்னே குடும்பத்தையே வந்து சுற்றி சுற்றி வளைக்கிறாங்களா சரி அப்படின்னு சொல்லும்போது அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி இவர் ஆல்ரெடி வந்து போன மாதிரி நடித்து எங்கள் அத்தையும் உள்ளே வைக்கணும்னு இவர் திட்டம் போட்டு வச்சுருந்தாங்கன்னு கதிர் ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. அது சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து பதிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன தம்பி மேலே எதுவுமே கிடையாதுன்னு சொல்கிறீங்க, வரிசையாக வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவன் எங்களுக்கு அடிக்கடி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்குறான், நாங்கள் வீட்டில் வந்து தனியாக இருக்கிறப்ப இவன் வந்து எங்களை டிஷம் டிஷம் பண்ண வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி ஆதாரம் இல்லாமலாம் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு அந்த இடத்துல சொன்னோன்னே நம்ம மாயாவும் தனாவும் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்னு தெரிஞ்சு தான் அந்த இடத்துல வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இல்லைங்க நான் ஆதாரம் இல்லாமல் பேசலை, இல்லைங்க இவன் பொய் சொல்கிறான்னு சொல்லி கார்த்தி வந்து சொல்கிறாங்க. தம்பி உண்மையிலேயே தான் சொல்கிறியா? ஆமாம் நான் ஏதோ கோவப்பட்டு இது மாதிரி பண்ணிட்டேன், எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சிருங்கன்னு கார்த்தி வந்து கெஞ்சுறாங்க. மாயா கொடுத்ததை வந்து கதிர் சொன்னதை அப்படியே உண்மை நிரூபிக்கிறதுக்கு என்னப்பா அவங்க ஆயிரம் பேசிகிட்டு இருக்காங்க, நீ எதுவும் இருக்குங்கிற காட்டிட்டு பேசுப்பானோன்னே இவங்க வீட்டுக்கு வந்து டிஷம் டிஷம் சண்டை போட்டது என்றைக்கா இருந்தாலும் நான் தான் உனக்கு ஹஸ்பண்டுங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து சொன்னது எல்லாத்தையும் பார்த்துட்றாரு. தம்பி உன் மேலே தப்பே இல்லை, ஆல்ரெடி நீ வெளியில் இருக்கிறது தான் முதல் தப்பு அப்படின்னு சொன்னோன்னே பசுபதிக்கும் புவனேஸ்வரிக்கும் ஒன்றும் புரியல. என்னடா அது சின்ன பையன்தான் வந்திருக்கான், ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலான்னு பார்த்தா மாயா தான் எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கா போல இருக்குது, இந்த வீடியோ ஆதாரம் எங்கே போச்சு, இதெல்லாம் இருக்குன்னு எதிரே பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது அவன் மறைச்சி மறைச்சி வந்து செல்ஃபோனை வந்து வச்சுருக்கும் போதே நான் நினச்சேம்மா இப்படியெல்லாம் நடக்கும்னு, கண்டிப்பாக கொடுக்க முடியாது, இந்த ஒரு வாட்டி மட்டும் எத்தனை ஒரு வாட்டி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நீதிபதி ஐயா வந்து கண்ணாமண்ணா திட்டுறாங்க. இவனெல்லாம் வெளியவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேப்பரில் வந்து எழுதி கொடுத்துட்றாங்க. கூட்டிகிட்டு போகணுன்னே அப்படியே அவங்க அப்பா கிட்டேயும் அத்தைக்கிட்டையும் பேசுகிறாங்க. அத்தை தயவு செஞ்சு அத்தை நீங்கள் என்கிட்ட சொன்னதை வந்து நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல என்னம்மா புவனேஸ்வரி எப்படி இருக்கீங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து இப்படியே வந்து திட்டம் போடுறீங்க, ஆனால் இப்படியே வந்து எதிராக வந்து நடந்துக்கிட்டே இருக்கே, மாயா வரலை, எப்படி இருந்தாலும் கதிர் தான் இங்கே தனியாக நிற்கிறான், ஏதாவது வந்து சாதிச்சிடலாம்னு நினச்சிங்களா? ரகுராம் வீட்டில் செங்கல் கூட இருந்தால் கூட உங்களுக்கு எதிராக ஈஸியாக வந்து ஜெயிச்சிரும், ஏன்னா அந்தளவு நீங்கள் எல்லோரும் புத்திசாலிங்கிற மாதிரி செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. டேய் கதிர் நான் யார் தெரியுமா, நீ யாருன்னு தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சே, உன்னோட பையனையே உன்னால் காப்பாற்ற முடியல, ஏன்டா அவனெல்லாம் அடித்து வளர்த்துருந்தா அவன் இது மாதிரி உள்ளே போயிருப்பானா, என்னடா போடா, நீ உன் தங்கச்சிக்கு தான் புத்திமதி சொல்லாமல் இப்படி வந்து வளர்த்து வச்சுருக்க, இப்போ என்றான்னு பார்த்தோன்னா உன் பையனையும் இதே மாதிரி போக்கில் வந்து வச்சேன்னா அதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவன் வெளில வந்ததுக்கப்புறமேட்டாவது புத்திமதி சொல்லிவிட்டு அவனை ஒழுங்காக வாழ சொல்லுன்னு சொல்லிட்டு கதிர் மாட்டுக்கும் போகிறாங்க. கதிரோட ஆசை எல்லாத்தையும் நம்ம அடக்கியே ஆகணுமா, நிச்சயம் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், முதல்ல அந்த வீட்டோட திமிரை முதல்ல அடக்கணும், அதுக்கு தான் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம்ல, பார்த்துக்கலாம். ஆனால் இவன்லாம் இப்படியெல்லாம் பேசுகிறத பார்த்தா எனக்கே கோவமாக தான் வருதுன்னொன்னே தனா எப்படி இருந்தாலும் கார்த்திக் என்ன ஆச்சுங்கிற விஷயத்தை வந்து கதிர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல மாயா என்னடா ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நம்ம எதிர்பார்த்த மாதிரி அவன் வெளியில் வர வேண்டியது, நீ சொன்ன பாயிண்ட்டெல்லாம் வந்து சொன்னேன், அதுக்கப்புறம் வந்து அந்த வீடியோவும் காட்டினனா, அதுக்கப்புறம் நமக்கு சாதகமாக வந்து சொல்லிட்டாங்க, இப்போதைக்கு வெளியே விட மாட்டேன்ட்டாங்க. அப்பாடா சரிடா இங்கே ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்து சுவாரஸ்யமாக வந்து பேசுகிறாங்க. எதுக்கும் நீ கொஞ்சம் உஷாராயிரு, அவங்க ஏதோ ஒரு திட்டம் வந்து போட்டு வச்சுருக்காங்க, யாரையுமே நம்பாத. அவங்க ஏதாவது திமிரா வந்து பேசியிருந்தா கூட நான் வந்து விட்டுருப்பேன், ஆனால் அமைதியாக இருக்காங்க, அந்த அமைதிக்கு பின்னாடி வேறு ஏதோ காரணம் இருக்குன்னு மாயா வந்து செமையாக வந்து யூகிக்கிறாங்க. சரிடா பார்ப்போம், கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அல்டிமேட்டாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.